ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் ஈரோடு டு பெருந்துறை ரோட்டில் Nandha Engineering Collegeக்கு நியர்பையில் மெயின் ரோட்லேருந்து ஒரு அறநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. மணல் கட்டடம் இது. வீட்டை சுற்றியும் செக்யூர்டாக காம்பவுண்ட் வாலோட இந்த ஹவுஸ் வந்துட்டு எடுத்திருக்காங்க. ஆயிரத்தி அறநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் எடுத்திருக்காங்க. சவுத்து ஃபேஸிங் சைட், ஈஸ்ட் ஃபேஸிங்கில் மெயின் என்ட்ரன்ஸ் அலாட் பண்ணியிருக்காங்க. ரூம் எல்லாமே நல்லா நீட்டாக பெருசாக எடுத்திருக்காங்க. பதினொன்றுக்கு பதினாறு சைஸ் ஹால், கிச்சன் பத்துக்கு பதினொன்று சைஸ் கிச்சன் எடுத்திருக்காங்க. பெட்ரூம் ரெண்டு பெட்ரூம் எடுத்திருக்காங்க. ரெண்டு பெட்ரூமே மாஸ்டர் பெட்ரூமாக எடுத்திருக்காங்க. பத்துக்கு பதினாறு சைஸ் பெட்ரூம் வித் கபோர்டு ஃபெசிலிட்டியோடு இருக்குது. இன்னொரு பெட்ரூம் பார்த்தோம்னாலும் பத்துக்கு பதினாறு சைஸ் எடுத்திருக்காங்க. Building approval, D T C P approval, plan approval அவைலபிளாக இருக்குது. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் டீட்டெயில் அண்ட் மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. Thank you viewers.